ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசின் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசு கடந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு முதலே பழைய பென்ஷன் திட்டத்தை மாற்றி புதிய பென்ஷன் திட்டத்தை வழங்கி வருகிறது. ஆனால் அதற்கு பின்னர் பணியில் சேர்ந்தவர்கள் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டமே தங்களுக்கும் தொடர வேண்டும் என இருபது ஆண்டுகளுக்கு மேலாக போராடி வருகின்றனர். அதற்கான குழு இடைக்கால அறிக்கையை சமர்ப்பித்ததால் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அந்த குழு மீதான நம்பிக்கை இழந்தனர். இதனால் அப்போதே கருப்பு பேட்ஜ் அணிந்து தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்தனர். இந்நிலையில் நவம்பர் பதினெட்டாம் தேதி ஒரு நாள் வேலை நிறுத்தம் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோரிக்கை செவிசாய்க்காவிட்டால் காலவரையற்ற வேலை நிறுத்தம் தொடரும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒருவர் வழக்கு தொடர்ந்திருந்த போது இதை பற்றிய அறிவிப்பை ஒரு வார காலத்திற்குள் தெரிவிக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு பத்தொன்பதாம் தேதிக்கும் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.